வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு மாணவர்களை தயார்படுத்தும் நிகழ்நிலை வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கும் ஆசிரியர் P. Ambigaibagan ஆகிய நான் தற்பொழுது என்னுடைய நிகழ்நிலை வகுப்புகளில் கற்கும் மாணவர்களிடமிருந்து அவர்களுடைய திறமைகளை வெளிக்கொணரும் வகையில் அவர்களுக்கு கற்பித்தவற்றை அவர்கள் ஊடாக வெளிக்கொணர்வது இயல்பாக இருக்கின்றது. அந்த வகையில் கடந்த வாரத்தில் வகுப்பறைகளில் கற்பித்த திருக்குறள்கள் என்கின்ற பகுதியில் 40வது அதிகாரம் திருக்குறள் கல்வி, அதில் 10 திருக்குறள்களை கற்பித்து பொருள் விளக்கம் கூறியிருந்தேன். அதனை கற்ற மாணவர்களை அவர்களே விளங்கி வெளிப்படுத்தும்படி கேட்டிருந்தேன். இங்கு அக்ஷனா எனும் மாணவி அந்த பாடல்களை கற்று விளங்கி அப்படியே திருக்குறள்களாக பாடி விளக்கம் தருகின்றார். கேட்டு மகிழ்வோம். இந்த மாணவி வகுப்பறையில் கற்பதிலே மிகுந்த ஆர்வமாக இருக்கின்றார். ஏனைய மாணவர்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த மாணவ செல்வங்களுக்கு நான் சொல்லக்கூடிய சிறப்பான உரை என்னென்றால், கற்றாரில் கற்றார் எனப்படுவர், கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார் எனும் அவையஞ்சாமை எனும் அதிகார திருக்குறளுக்கு அமைய, கற்றவர்களிலெல்லாம் சிறப்பாக கற்றவர் யார் என்றால், தான் கற்று உணர்ந்ததை தெளிவாக கற்றார் முன், ஆசிரியர் முன் கற்ற செலச் சொல்லுவார். அதாவது ஆசிரியர் முன் மிக தெளிவாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் சொல்லக்கூடியவர்கள் என்பது குறளின் கருத்தாகும். இது அவையஞ்சாமை எனும் அதிகாரத்தில் 722வது குறளாகும். அந்த வகையிலே இந்த மாணவியை பாராட்டி கொண்டு இன்னும் பல மாணவர்கள் இவ்வகை முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் எதிர்காலங்களில் என்று கூறிக்கொண்டு, இது மட்டுமல்ல, திருக்குறளை பாடி முழுவதையும் பாடிவிட்டு அல்லது ஒவ்வொன்றாக பாடி அதன் பொருள் கருத்தையும் சொல்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். எதிர்காலங்கள் அவ்வாறு எதிர்பார்க்கின்றேன் என கூறிக்கொண்டு நான் இப்பொழுது இம்மாணவியின் குரல் வளத்தை, அதாவது அவ விரும்பி கற்ற திருக்குறளை கேட்டு மகிழ்வோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் கற்போம். அதிகாரம் 40, கல்வி. கற்க கசடு அற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்குத் தக. எண் என்ப ஏனை எழுத்து என்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. கண் உடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். உவப்பத் தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கச்சும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. யாதானும் நாடு ஆமால் ஊராமால் என் ஒருவன் சாம் துணையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்று அறிந்தார். கேடு இல் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடு அல்ல நற்றையவை. நன்றி.